அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதர்களுமே வந்து இந்த உலகத்தில் வந்து நம்மளுடைய லக்கணங்கள் வந்து என்ன சொன்னான்னா வலிமைப்படுத்தப்பட்டால்தான் நாம் அனைத்து விதமான யோகங்களையும் வந்து கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அப்போ லக்கணங்கள் வலிமைப்படுத்தாமலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதல்ல வந்து இந்த உயிர் என்று சொல்லக்கூடிய லக்கணங்கள் வலிமைப்படுத்துவதற்கு ஒரு ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு முறைகள் இருக்கிறது. அப்போ அதாவது அந்த காலம் வரும்போது தான் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய கண்ணில் தட்டுப்படும், அதை வந்து ஒரு வீடியோவாக போட்டு விடுறோம். இப்போ எல்லா மனிதனும் வந்து என்ன சொன்னால் எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் சரிதான், மேசத்திலிருந்து மீனத்தில் வரைக்கும் பிறந்து உங்களுடைய லக்கணப்பள்ளி அந்த ஒம்பது பாதத்தில் ஏதாவது ஒரு பாதத்தில் உட்காந்துருக்கும். பெண்களாக இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 2, 4 பாதமும், ஆண்களாக இருந்தால் 1, 3 பாதம். இது ஜோதிட சூத்திரத்தில் நீங்கள் மாற்றவே முடியாது, மாற்றக்கூடாது. இப்போ இருக்கிற இளம் வயது ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆணுக்கு பெண் லக்கணம், பெண்ணுக்கு ஆண் லக்கணம் போட்டுடுறாங்க. அப்படி வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அப்போ ஆண் ராசி பெண் ராசின்னு ஏன் 6 ராசி ஆண் ராசி 6 ராசி பெண் ராசின்னு பிரித்தான்? அதை வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்க ஒரே ராசி மண்டலம் அப்படின்னு வச்சுருக்கலாம். சரி, இருந்தாலும் வந்து அதை நம்ம வந்து நம்ம ஆதி காலத்து இப்போ கல்வி அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வரைக்கும் அந்த ஸ்டாண்டர்டு பொசிஷனை வந்து என்ன சொன்னான்னா நம்ம பிரயோகப்படுத்தும் போது 100% வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு ஒரு இன்றைக்கி வரைக்கும் வெற்றியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ என்ன சொல்கிறான்னா யார் ஒரு ஜோதிடர் வந்து முதல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜாதகம் எழுதும்போது லக்கணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா ஆணுக்கு ஆண் லக்கணமாக கொண்டு வரணும். அதில் 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். சில இதுகள் கரெக்டாக இருக்கும், சில இதுகள் கரெக்டாக இருக்கும். அந்த ஜாதகத்தோடைய கர்மா அப்படி. சில இதுகளை வந்து நம்ம வந்து ஜோதிடர்கள் தான் அதை வந்து என்ன சரி பண்ணக்கூடிய தகுதி ஜோதிடர்களுக்கு மட்டுமே உண்டு. தகப்பன் தாய் கூட கிடையாது, கடவுளுக்கும் கிடையாது. ஏன்னா கடவுளுக்கு படைக்கிறது மட்டும்தான் வேலை. அது எந்த இடத்துல பூமியில் வந்து பூமியில் இறக்கி விடுறாரு. ஆனால் இறங்குற நேரத்தை வந்து சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் ஜோதிடர்கள் மட்டுமே இருக்கிறது. இது வந்து ஜோதிடருக்கு கிடைத்த பெருமை. சில பேர் என்ன சொல்கிறான்னா மாறி மாறி போட்டுறான். இங்கே ஆண் அதாவது எந்த லக்கணம் ஆண் லக்கணம் பெண் லக்கணத்தில் வேணாலும் வந்து ராசியில் இருக்கலாம். ஆனால் ஆணுக்கு ஆண் பெண்ணுக்கு பெண் என்று சொல்லக்கூடிய அந்த நவாம்சத்தில் வந்து நாம் வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய உண்மையான கேரக்டர்.
இது தெரியாமல் தான் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் மாறிடுவாங்க. உங்களுக்கு எப்போவுமே அந்த ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா பழைய கஞ்சியை வந்து என்ன சொன்னாங்கன்னா குடித்தோம், அதை மாறி வந்து என்னென்னமோ போனோம். இப்போ வந்து ரோட்டில் வந்து கூழ் விற்று வந்து குடிச்சிட்டு தான் இருக்கும். மாறிடும். நீங்கள் இயற்கையை மாற்றவே முடியாது, அது உங்களை மாற்றிடும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா இப்போ வந்து என்ன சொன்னேன்னா எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும் அதில் இருக்கிற நடு நட்சத்திரத்திற்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா பரணி நட்சத்திரத்திற்கு வந்து உங்களுக்கு ஒரு சம்பந்தம் உண்டு. அதே மாதிரி ரிஷப லக்கணத்திற்கும் ரோகிணிக்கும் சம்பந்தம் உண்டு. மிருகசீரிடத்திற்கும் மிதுன ராசிக்கு திருவாதிரைக்கு சம்பந்தம் உண்டு. கடகராசிக்கு வந்து என்ன சொல்ல பூச நட்சத்திரத்துக்கு சம்பந்தம் உண்டு. சிம்ம ராசிக்கும் பூர நட்சத்திரத்துக்கும் ஒரு சிம்ம லக்கணத்திற்கும் பூர நட்சத்திரத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. கன்னி ராசிக்கும் அஸ்த நட்சத்திரத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. துலாம் ராசிக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அதே மாதிரி விருச்சிகத்திற்கு அனுசம், தனுசுக்கு வந்து என்ன சொன்னால் பூராடம், மகரத்திற்கு திருவோணம், கும்பத்திற்கு வந்து என்ன சொன்னா சதயம், அப்போ வந்து என்ன சொன்னால் மீனத்திற்கு வந்து உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்களுக்கும் இந்த முழு நட்சத்திரங்களுக்கு ஒரு பவர்ஸ் உண்டு. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த லக்கண புள்ளியில் போய் பிறந்திருந்தாலும் அது ஆரம்ப புள்ளியாக இருக்கட்டும் கடைசி புள்ளியாக இருக்கட்டும் 9 புள்ளியில் எந்த புள்ளியாக இருந்தாலும் சேர்த்தான். மேசத்தில் போய் பிறந்து விட்டாயா பரணிக்கு வந்து என்ன சொன்னால் உனக்கும் சம்பந்தம் உண்டு. அதே மாதிரி அதில் இருக்கிற சென்று நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கிடுங்க. எடுத்துக்கிட்டு அதுதான் உங்களுடைய லக்கணத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய சக்தி. அப்போ இப்போ வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு, யார் எந்த லக்கணத்தில் போய் பிறந்திருந்தாலும் அந்த லக்கணத்தில் இருக்கிற நடு நட்சத்திரம் உங்களுக்கு நன்மை செய்யும், நன்மை செய்யும். அப்போ இப்போ துலா லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறார், சுவாதி நட்சத்திரத்துக்கு அவருக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு, சம்பந்தம் உண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது வந்து பெரிய ஒரு உண்மையான லாஜிக்கு. இந்த லாஜிக்கை வந்து என்ன சொன்னால் யாரும் தெரிஞ்சுக்கிடாமல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை எப்படி பிரயோகப்படுத்துறதுன்னு தெரியாமல் தான் எல்லாருக்கும் பிரச்சனை. அப்போ நம்ம பிறந்த லக்கணத்தில் இருக்கிற நடு நட்சத்திரத்திற்கு ஒரு பெரிய சம்பந்தம் உண்டு. அந்த நட்சத்திரம் நமக்கு நன்மை செய்யும். ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து ஆரம்ப இதே மேசத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேசத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா அசுவதி நட்சத்திரத்தில் நமக்கு லக்கண புள்ளி இருந்தால் பரணி வந்து ரெண்டாவது நட்சத்திரமாக வேலை செய்யும். நம்மளுடைய லக்ன புள்ளி வந்து என்ன சொல்கிறேன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 27வது நட்சத்திரமாக வேலை செய்யும். 27வது நட்சத்திரமாக வேலை செய்யும். அப்போ அது என்ன ஆதிபத்தியத்தில் வந்து அந்த ரெண்டாவது நட்சத்திரமாகவும் 27வது நட்சத்திரமாகவும் வரும். அதே பரணி நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அசுவதி லக்ன புள்ளி வந்து பரணியில் போய் உட்கார்ந்துருந்தா அசுவதி 27வது நட்சத்திரமாகவும் கார்த்திகை ரெண்டாவது நட்சத்திரமாகவும் வரும். அப்போ இந்த 3 பேருமே வந்து என்ன சொல்கிறான்னா நண்பர்கள். அதில் இந்த என்ன சொல்கிறான்னா எல்லா லக்கணங்களுக்கும் நடுவாக இருக்கின்ற முழு நட்சத்திரங்கள் உங்களுக்கு நன்மை செய்தே ஆக வேண்டும். இதை எப்படி வந்து இயக்குவது அப்படிங்கிறதான் இப்போ பிரச்சனை. வேற ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. இப்போ இதை எப்படி இயக்கி வந்து நம்மை ஒரு ஸ்திரத்தன்மையாக வைத்துக்கொள்வது, அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அதோட அந்த நான் சொல்ல போகிற விஷயத்திற்கு உண்டான இப்போ மேச லக்கணத்துக்கு உண்டான அந்த பரணி நட்சத்திரம் சென்டர் பாயிண்ட் நட்சத்திரத்தை அப்போ மேச லக்கணத்தையே வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது அப்படின்னா புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இருக்கும். மேச லக்கணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் வந்து மூங்கில் செடிக்கு தண்ணீர் ஊற்றுங்கள். மூங்கில் செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போது உங்களுடைய ஸ்திரத்தன்மை வந்து அதிகமாகும். இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிடுங்க. ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய ரிஷப லக்கணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி உங்களிடம் இருக்கிற ரோகிணி நட்சத்திரமும் ப்ளஸ் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ஆயில்ய நட்சத்திரத்திற்குண்டான முருங்கை மரத்திற்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றி வர வர ஆயில்ய நட்சத்திரத்திற்குண்டான ஆதிசேஷனை வணங்க வணங்க மேசலக்கணத்திற்குண்டான வலிமைப்படுத்தக்கூடிய சக்தியாக அந்த நட்சத்திர புனர்பூச நட்சத்திரத்திற்குண்டான ராமபிரானை வழிபாடு பண்ண பண்ண நீங்கள் வலிமையான சக்தியாக மாறுவீர்கள். உங்களை யாரும் வீழ்த்த முடியாது. அதுக்கடுத்து மிதுன லக்கணத்திற்கு வந்து சென்டர் பாயிண்ட் நட்சத்திரம் திருவாதிரை. அப்போ இந்த மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பூர நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த பார்வதி தேவியையும் எலுமிச்சை மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவதனாலும் எலுமிச்சை ஜூஸ் வந்து நித்தமும் குடிப்பதனாலும் நீங்கள் ஒரு வலிமையான சக்தியாக மாறுவீர்கள். அதற்கடுத்து கடகலக்கணத்திற்கு சென்டர் பாயிண்டாக உள்ள நட்சத்திரம் பூசம். இந்த பூச நட்சத்திரம் இருக்கிறதுனால கடக லக்கணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி அஸ்த நட்சத்திரத்திடம் இருக்கிறது. அப்போ அந்த அஸ்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவுப் பொருள்களை நாம் சாப்பிடும்போது கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா கடகலக்கணம் 100% வலிமைப்படுத்தப்படும். அதற்கடுத்து சிம்மலக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அந்த நடுநாயகமாக இருக்கிற பூர நட்சத்திரம் தான் உங்களுடைய வலிமையான சக்தி. அப்போ சிம்ம லக்கணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி என்ன சொல்கிறான்னா வந்து விசாக நட்சத்திரம். சிம்ம லக்கணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா விசாகம். அந்த விசாக நட்சத்திரத்திற்குண்டான உணவுப் பொருள்களை சாப்பிடும் போதும், அந்த விசாக நட்சத்திரத்திற்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது அதற்குண்டான விருட்சத்திற்கு நாம் தண்ணீர் ஊற்றும் போதும் கண்டிப்பாக சிம்ம லக்கணம் வலிமையான சக்தியாக மாறும். அதற்கடுத்து வந்து கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்ற நடுநாயகமான நட்சத்திரம் அஸ்தம். இது வந்து இது ஒரு இருதயம் மாதிரி. அப்போ சிம்ம லக்கணத்தை கன்னி லக்கணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா கேட்டை நட்சத்திரத்திடம் இருக்கிறது. அதனால் கேட்டை நட்சத்திரத்திற்கு உண்டான செர்ரி பழத்தை சாப்பிடுவதும் தேவேந்திரனை வழிபாடு பண்ணுவதும் நம்முடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறான்னா வந்து நம்முடைய லக்கணம் உயர்ந்த நிலைமைக்கு வரும். அதற்கடுத்து துலா லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சுவாதி நட்சத்திரம் பெரிய நன்மையை செய்யும். அப்போ துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்கள் வலிமையான சக்தியாக மாறுவதற்கு பூராட நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையாகிய வருண பகவானை வழிபாடு பண்ணுவதன் மூலமாகும். அந்த பூராட நட்சத்திரத்திற்குண்டான காளான் என்று சொல்லக்கூடிய உணவை சாப்பிடுவதனாலும், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வெள்ளரி பிஞ்சை வந்து நித்தமும் ஒரு கிண்ணம் சாப்பிடுவதனாலும் துலா லக்கணம் வந்து மிக வலிமையான சக்தியாக மாறும். அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அவர்கள் நடுநாயகமான நட்சத்திரம் வந்து அனுஷம். அந்த விருச்சிக லக்கணத்தை வந்து வலிமையான சக்தியாக மாற்றக்கூடியது வந்து யார் என்று சொன்னால் திருவோண நட்சத்திரம். அப்போ திருவோண நட்சத்திரத்திற்குண்டான வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சீத்தா பழத்தை சாப்பிடுவதனாலும், இந்த பாக்கு இருக்கு இல்லையா, ரோஜா பாக்கு போடுவதனாலும், அதற்கடுத்து வந்து என்ன போடுவதனாலும் திருவோண நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த வெள்ளருக்கன் மரத்திற்கு தண்ணீர் விடுவதனாலும் விருச்சிக லக்கணம் 100% வலிமையான சக்தியாக மாறும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு பூராட நட்சத்திரம் வந்து வலிமையான சக்தி. அப்போ அந்த தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பூரட்டாதி நட்சத்திரத்திற்குண்டான குபேரனை வழிபாடு பண்ணுவதன் மூலமாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்திற்குண்டான என்ன சொன்னா வந்து அந்த மாம்பழம் சாப்பிடுவதனாலும் குபேரனை வந்து வழிபாடு பண்ணுவதனாலும் அந்த தனுசு லக்கணம் சிறப்பான ஒரு அமைப்புக்கு வந்து கண்டிப்பாக வரும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய நடுநாயகமான நட்சத்திரம் திருவோணம். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான பாவைக்காய் அதுக்கடுத்து ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான இந்த இதற்குள்ள இழந்த பழம் சாப்பிடுவதனால் ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த என்ன சொல்கிறேன்னா அருணன் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம், சூரியனுடைய தேரோட்டி தான் அருணன். அவருக்கு கீழே கால் கிடையாது. பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதை சனீஸ்வர பகவான் என்று சொல்லுவோம், அது பொதுவானது. ஆனால் ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதை அருணன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய தேரோட்டி தான் அருணன். அவருக்கு இடுப்புக்கு கீழே கால் கிடையாது. ஓகேவா? அதனால் அந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதையாக அருணனை வழிபாடு பண்ணும்போது மகர லக்கணம் சீரும் சிறப்புமாறும். கும்பலக்கணத்திற்கு உண்டான நடுநாயகமான நட்சத்திரம் சதயம். ஆனால் வந்து அந்த கும்பலக்கணத்திற்கு பரணி நட்சத்திரத்தை, அந்த பரணி நட்சத்திரத்தை நீங்கள் வந்து பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான அதிதேவதையாகிய துர்க்கையை வழிபாடு பண்ணுவதன் மூலமாகவும், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா பரணி நட்சத்திரத்திற்குண்டான நெல்லிக்காயை வந்து டெய்லி ஜூஸ் போட்டு சாப்பிடுவதனாலையும் உங்களுடைய வாழ்க்கையில் கும்பலக்கணம் வந்து பரிமளிக்கும், பரிமளிக்கும் உறுதியாக. இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள். இது இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, பார்க்குறவங்க லக்கி மேன் தான். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா மீன லக்கணத்திற்கு நடுநாயகமான நட்சத்திரம் உத்திரட்டாதி. அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன லக்கணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்திடம் இருக்கிறது. அந்த ரோகிணி நட்சத்திரத்தோடைய அதிதேவதையாகிய பிரம்மதேவனை வழிபாடு பண்ணும் போதும் அந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சமாகிய நாவல் மரத்தையும் நாவல் பழத்தை சாப்பிடுவதனாலையும் உங்களுடைய லக்கணாதிபதிகள் 100% இந்த 12 லக்கணங்களுக்கும் வந்து உங்களுடைய லக்கணத்தில் வலிமையான நட்சத்திரம் 12. அந்த லக்கணத்தை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி மேசத்திலிருந்து மீனத்து வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா சொல்லப்பட்டு விட்டது. இதை யார் ஒருவர் அனுதினமும், இன்னைக்கு நம்ம லக்கணம் தான் டெய்லி வேலை செய்யும், அதை அனுதினமும் செயல்படுத்துகிறீர்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக பரிபூரணமான வெற்றி உண்டு. இதை நடைமுறைப்படுத்துங்கள், செயல்படுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பயங்கரமான வெற்றிகள் கண்டி வந்து குவியும் என்று கூறி, இது எல்லாருக்கும் கிடைத்த வந்து என்ன சொன்னா ஒரு கிஃப்ட்டு தான். இதை எல்லாரும் நம்மளுடைய வியூவர்ஸ், நம்மளுடைய வந்து என்ன சொன்னா சப்ஸ்கிரைபர் எல்லாரும் பார்த்து கண்டிப்பாக இந்த லக்கணத்தில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் நான் சொன்ன நட்சத்திரங்கள் இரண்டும் உங்களுடைய வாழ்நாளில் எந்த காலத்திலும் உங்களுக்கு நன்மை செய்யும். அதை வழிபாடு பண்ணுவதனாலும் அதனுடைய உணவுகளை சாப்பிடுவதனாலும் அதனுடைய அதிதேவதையை வந்து வணங்குவதனாலும் விருட்சத்திற்கு நீர் விடுவதனாலும் உங்களுடைய கஷ்டம் குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம்.